இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஹண்ட்ரட் கால் நூறு தான் வந்து நமக்கு ரொம்ப மிக முக்கியமானது.
ஓகே. ம்.
ஏன்னா நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் நூறுக்கு கால் பண்ணாலும் உடனடியாக அவங்க வந்து அந்த இடத்துல ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ இப்போ இருக்கிற காவல்துறை வந்து ரொம்ப, தமிழக காவல்துறை அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க.
ஓகே. சரி. ஓகே.
அதே போல் வந்து Kavalan App அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காவலன் ஆப்பை பொறுத்த வரைக்கும் அதை அதை வந்து இன்ஸ்டால் பண்ணும்போதே அஹ், அவங்களுக்கு யார் யார் ஒருத்தவங்க, இப்போ நீங்கள் ஒரு காவலன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா மூன்று பேர்த்த நம்பரை வந்து நம்ம அதில் இன்ஸ்டால் பண்ணுவோம்.
ம். ம்.
அஹ் நமக்கு யார் யார் வேண்டியப்பட்டவங்க நம்பர்லாம் இன்ஸ்டால் பண்ணிடுவோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் அதில் போயிட்டு ஒரு மெசேஜை நீங்கள் இந்த மாதிரி நான் இக்கட்டான சூழ்நிலை இருக்கேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா, அந்த மெசேஜ் உடனடியாக அந்த நீங்கள் எந்த லொக்கேஷன் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷனில் இருக்கக்கூடிய பேட்ரோ அன்னைக்கு பீட்டுன்னு சொல்லுவாங்க அதை, அந்த பாதுகாப்பு பணியில் இருக்கிற காவல்துறை அத்தனை பேருக்கும் அது பகிரப்படும்.
ம்.
நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள்ல வந்து காவல்துறை அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க.
ஓகே. ம்.
ஹண்ட்ரட் கால் பண்ணாலும் அவங்களும் கிட்டத்தட்ட லொகேஷன், நம்ம எந்த லொகேஷன்ல இருக்கிறோமோ அந்த லொகேஷனுக்கு இமிடியேட்டா ஹண்ட்ரட் கால் கூட போன் போயிட்டு அதன் பிறகு அது சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு வர்றது கூட கொஞ்சம் லேட் ஆகும், டிலே ஆகும். ஆனால் இது காவலன் ஆப்பை பொறுத்த வரைக்கும் இமிடியேட்டா வந்து அந்த இடத்துல செயல்படுது.
ஓகே.